வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் வர செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த தொடர்ல இந்திய அணியோட மூத்த வீரர்களான virat kohli மற்றும் rohit sharma ஆகியோர் விளையாட வாய்ப்பில்லை அப்படின்னு கூறப்படுது. கடந்த மே மாதம் இந்திய பாகிஸ்தான் இடையே சில நாட்கள் போர் பதற்றம் நிலவியதால ரெண்டு அணிகளுக்கு இடையில கிரிக்கெட் போட்டி நடக்கிறது சாத்தியமே இல்லை அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இருந்தாலும் அந்த பதற்றம் தணிந்த நிலையில வர செப்டம்பர் மாதம் ஆசிய கோப்பையில இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுவாங்க அப்படின்னு கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வ அட்டவணை மற்றும் ஜூலை மாதம் வெளியிடப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை ஆசிய கோப்பை தொடர் தொடர்ந்து நடப்பது உறுதியாச்சு அப்படின்னா அதுல rohit sharma மற்றும் virat kohli ஆகிய மூத்த வீரர்கள் இடம்பெற மாட்டாங்க. ஏன்னா இந்த முறை ஆசிய கோப்பை ஒரு நாள் தொடரா இல்லாம டி டுவெண்டி தொடராவே நடக்க போகுது. ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் சில வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவின்படி ஆசிய கோப்பை நடைபெறும் ஆண்டுக்கு அடுத்து வர முக்கிய ஐசிசி தொடர் எந்த ஃபார்மேட்ல உள்ளதோ அதே ஃபார்மேட்ல தான் ஆசிய கோப்பையும் நடத்தப்பட வேண்டும். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலக கோப்பையை முன்னிட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசிய கோப்பை ஒரு நாள் தொடரா நடத்தப்பட்டுச்சு. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்துல டி டுவெண்டி உலக கோப்பை நடக்க இருக்கிறதுனால அதை கருத்துல வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர்ல நடக்கிற ஆசிய கோப்பை டி டுவெண்டி ஃபார்மேட்ல நடக்க இருக்குது. இந்திய அணியோட நட்சத்திர வீரர்களான virat kohli மற்றும் rohit sharma ஆகியோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலக கோப்பையோட சர்வதேச டி டுவெண்டி போட்டிகள்ல இருந்து தங்களுடைய ஓய்வை அறிவிச்சிட்டாங்க. அதனால அவங்க இனி இந்திய அணியோட டி டுவெண்டில விளையாட மாட்டாங்க. இதன் காரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆசிய கோப்பை தொடர்ல virat kohli, rohit sharma, Ravindra Jadeja போன்ற மூத்த வீரர்கள் இடம்பெற மாட்டாங்க. அவங்களுக்கு பதிலா சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் வீரர்கள் அடங்கிய இந்திய அணியை இந்த தொடர்ல பங்கேற்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆசிய கோப்பை தொடருக்கான உத்தேச இந்திய அணியில யசஸ்வி ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், ருதுராஜ் கெய்க்வாட், subhman gill, Sanju Samson, Riyan Parag, Rishabh Pant, Rinku Singh, Hardik Pandya, Shivam Dube, Ravi Bishnoi, Kuldeep Yadav, Arshdeep Singh, Jasprit Bumrah இவங்கெல்லாம் இடம்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட எட்டு நாடுகள் பங்கேற்கும் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர செப்டம்பர் மாதத்துல நடத்த திட்டமிடப்பட்டிருந்துச்சு. இதற்கு இடையில இந்தியாவோட பல்காம்ல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தலைவராக இருக்கிற ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் நடத்தும் போட்டி அப்படின்றதுனால அதுல இந்தியா பங்கேற்காது அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில இது தொடர்பா பிசிசிஐயோட ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் நடத்தின பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்பட்டு இருக்கிறது அப்படின்னு கூறப்படுது. இதையடுத்து இந்த தொடர்ல இந்திய பாகிஸ்தான் அணிகள் பங்கேற்பது ஏறக்குறைய உறுதியாயிருக்கு. முதல் போட்டி செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்கும் அப்படின்னு திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.